வணக்கம். இந்த தம்பி பேர் கோபிநாத். பதினாறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு வைகாசி திங்கக்கிழமை பிறந்திருக்காரு. ராசிபுரம். படிப்பு வந்து பார்த்திங்கன்னா டென்த்து. எஸ்கேஎம் எக்கு ப்ரா இது ப்ராடக்டில் வந்து பிவிடி, அதாவது ப்ரைவேட் நிறுவனத்தில் வந்து எஸ்கேஎம்மில் ஒரு மாதம் இருபத்தையாயிரரூவா சம்பளம். கடகராசி, புனர்பூச நட்சத்திரம், ராகு கேது இருக்குங்க, மேச லக்கணம். அப்பா பேர் கண்ணன், அம்மா பேர் கனகம். இவங்க ஜாதக அமைப்பு இதுதாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் பிறந்திருக்காங்க, திங்கக்கிழமை. இவங்களுக்கு வந்து இதுதான் ராசிபுரத்தில் பிறந்திருக்காங்க. ஜாதக அமைப்பு வந்து ராகு கேது இருக்குங்க. லக்னத்தில் செவ்வாய், சூரியன், புதன், கேது மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டில் ராகு இருக்குது. நவாம்ச கட்டத்தை பார்ப்போம். லக்னத்தில் புதன், சந்திரன், ராகு, ராகு கேதுவும் இருக்குங்க. இப்போ வந்து இவங்க தம்பி இப்படி தான் இருக்கா அப்படி. இப்போ இவங்கக்கிட்ட கூப்பிட்டு பேசிவிட்டு, ஏன்னா ஐடி ப்ரூஃப் எல்லாமே அனுப்பிட்டாங்க, நம்ம பார்க்கலாம். இவங்களோட பயோடேட்டா பார்க்கலாம். காமராஜ், நாமக்கல் மாவட்டம், குலதெய்வம் ஏலூர் பண்ணையம்மன் கோவில், ராகு கேது ஜாதகம். எஸ்கேஎம் இதில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இருபத்தையாயிரம் சம்பளங்க. உடன்பிறப்பு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அக்காங்க, கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ இவங்களுக்கு ரெண்டு அக்கா, திருமணமானவர். இப்போ நம்ம கோபிநாத்திட்ட பேசிட்டு நம்ம இந்த என்ன எதிர்பார்ப்பு என்ன இது பண்ணிக்கலாம். பதிவு இப்போ தான் ஆயிருக்குங்க. ஐடி ப்ரூஃபெல்லாம் கொடுத்து இப்போ தான் பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து இவங்களோட என்ன ஏதுன்னு டீட்டெயில்ஸு நம்ம பேசலாம். இவங்க வந்து எதிர்பார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க. இருக்கிறது வந்து அட்டை வீடு, மிடில் கிளாஸ், கல்யாணி நாடார், கொங்கு நாடார் மணமகன் தே மணமகள் தேவை. ஹலோ, ஆ வணக்கம்ப்பா.
ஹலோ. ஆ அக்கா சொல்லுங்கக்கா. ஹலோ.
ஆ கண்ணு வணக்கம்.
ஆ அக்கா சொல்லுங்கக்கா.
ஆ கண்ணு, இப்போ உன்னோடது வந்து யூடியூப்பில் நான் வீடியோ போடுறேன்.
சரிங்கக்கா.
ஹைட் எவ்வளோ இருப்பீங்கப்பா?
ஹைட்டு தெரியலைங்களேக்கா, அது நூற்றி அறுபது.
எப்படி நார்மலாக இருப்பீங்களா?
ஆ நார்மல் ஹைட் இருக்குங்கக்கா.
நார்மல். வெயிட்டு?
வெயிட்டு எழுபத்தஞ்சி, இந்த ரேஞ்சு எழுபத்தஞ்சி எண்பது இருப்பேங்க்கா.
அப் இப்போ நீங்கள் வந்து ஒன் சிக்ஸ் ஃபைவ் இருப்பீங்களா?
ஆ ஆமாங்க்கா, இருப்பேங்க்கா.
ஆ சரி கண்ணு, சரிப்பா. இப்போ உங்களோடது ராகு கேது ஜாதகம். அப்பா என்னப்பா ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க?
ஆமாங்க. அப்பா அங்கே தோட்ட வேலைங்கக்கா, அப்புறம் வாட்ச்மேனாக இருக்காருக்கா. அப்படியே அங்கே வீட்டில் தங்கி இருந்து பார்த்துட்டு இருக்காருக்கா.
சரிப்பா, பார்த்துட்ருக்காங்க. ஓகே கண்ணு. அதாவது டிரைவராக இருந்தாருங்க.
ஆமாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
இல்லை இல்லை, டிரைவர்லாம் இல்லைங்கக்கா. இது இதாக தான் இருக்காரு அங்கே ஒரு கா காட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்காருங்க்கா.
ஓ, விவசாய கூலி இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க்கா.
சரி கண்ணு, சரி, ஓகே. சரி, கண்டிப் ஆமாம், மில்லுக்கு போயிட்டுருக்காங்க.
அம்மா வந்து மில்லுக்கு போயிட்டு இருக்காங்கக்கா.
மிடில் கிளாஸ் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க்கா.
சரி கண்ணு, சரி சரி. கண்டிப்பாக உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் நல்லபடியாக அமையட்டும். நாடார் உட்பிரிவு அனைத்தும் சம்மதமா? இல்லை நீங்கள் வந்து இதில் வந்து கல்யாணி நாடார், கொங்கு நாடார் மட்டும் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க்கா.
ம், எல்லா நாடாரும் பார்க்கலாமா?
ம் பார்க்கலாங்க்கா.
சரி கண்ணு. நாடார் உட்பிரிவு அனைத்தும் சம்மதம் இல்லைங்களா?
ம் ஆமாங்க்கா.
உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம், அனைத்து மாவட்டமும் சம்மதம். ஆ,
ம்.
சரி கண்ணு, சரி கண்ணு. சீக்கிரம் உங்களுக்கு நல்லபடியாக அமையட்டும். வாழ்க வளமுடன்ப்பா. சரி கண்ணு, நம்மளோட யூடியூப் சேனலை பாருங்கள். நான் இப்போ சேனலில் வீடியோ போட்டு விட்டுறேன். ஓகேங்களா?
ஆ ஆ ஓகேங்க்கா.
ஓகே கண்ணு, ஓகே கண்ணு.